என் அன்பு குழந்தையே உன்னுடைய சந்தோஷத்துக்காகத்தான் நானும் உனக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் ஆனால் மறுபடியும் நீ வேண்டியதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறாய் உன் தந்தையாக நான் என்றுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன் அதனால் இனி என் மீது மட்டும் கவனத்தை செலுத்து அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் மீது உனக்கு கோபம் முதன் முதலாகத்தான் உன்னை பிடித்து இழுத்து என்னை வெளிப்படுத்திய போது நிறைய கொடுப்பதைப் போல இருந்தது இப்போது உன்னை நைசாக கூப்பிட்டு உன்னிடம் இருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டதாக பதற்றப்படுகிறாய் நான் பறிக்காவிட்டால் வேறு யாராவது பறித்து கொண்டிருப்பார்கள் நான் பறித்ததால்தான் உன் வாழ்நாள் முழுவதும் அதை போல பல மடங்கு திருப்பிக் கொடுப்பேன் கர்ம விளைவாக அதை வேறு வழியில் அதை நீ இழந்திருந்தால் திரும்ப வருமா இன்றைக்கு நீ அனுபவிக்கும் கஷ்டம் அனைத்தும் உனது கர்ம பலன்கள் என்பதை தெரிந்து கொள் அப்படி இருந்தாலும் இன்பம் வருகிறதே அது எப்படி என்று கேட்கிறாய் துன்பத்திலும் நீ அனுபவிக்கும் அத்தனை இன்பங்களும் எனது அருளால் வந்தவை என்பதை உணர்ந்து கொள் நீ அமைதியாக இரு என் பெயரை சதா காலமும் உச்சரித்துக் கொண்டிரு உனக்கு தேவையானதை செய்வேன் கடைசி வரை உன் கூடவே நான் துணை இருப்பேன் நீங்கள் சந்திரனை காணும் போது கடவுளின் அழகை காண்கிறீர்கள் சூரியனை காணும் போது கடவுளின் சக்தியை காண்கிறீர்கள் கண்ணாடியை பார்க்கும்போது கடவுளின் சிறந்த படைப்பை காண்கிறீர்கள் எனவே நீங்கள் உங்களை நம்புங்கள் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் நீ தொலைத்து விடாதே எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள் அப்போது அது உன்னை காப்பாற்றும் ஆனால் எது நடந்தாலும் நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் உன்னை மன்னித்து ஆசிர்வதிப்பேன் சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நீ வாள் நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும் ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லையென்றால் எதையும் நீ எதிர்கொள்ள முடியாது உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை இது மட்டும் உனது வாழ்வில் இல்லாவிட்டால் உனது வாழ்க்கையே பறி நான் பக்க பலமாக இருந்தாலும் நானே அனைத்திற்கும் சர்வ அதிகாரி என்றாலும் அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து காப்பாற்ற முடியும் நம்பிக்கையும் தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன் எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது எவரையும் நெருங்க முடியாது எனது அனுமதியின்றி என் மண்ணில் கூட உன் கழுத்தடம் பதிக்க முடியாது உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே தன்னம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது நீ எப்போது பொறுக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து அதை கடக்கிறாயோ அந்த கணம் உன் கர்மவினை கழுகிறது என்று அர்த்தம் பொறுமை நம்பிக்கை இதை மட்டும் நீ கடைப்பிடி உன் விதியை என்னால் மாற்ற முடியும் நீ உன் வாழ்க்கையை என் பதத்தில் சமர்ப்பித்து விடு நான் தாங்குகிறேன் உனக்காக உன் கர்மாக்களை நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் நான் கைவிட மாட்டேன் என் ஆசீர்வாதங்கள் எல்லையற்ற வலிமை பெற்று உன்னை ரச்சிக்கும் வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் சாய் உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகிறாய் என்றும் உனக்காக உன் சாய் இருக்கிறேன் வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும் இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல தோன்றும் இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும் அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும் என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும் நீ எந்த செயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் அது உள்ளது வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருந்தாலோ சுலபமாக இருந்தாலோ அது முக்கியமில்லை பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டாய் உன் இலக்கை நீ அடையப் போகிறாய் என்பதேதான் அதில் இருக்கிறது சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் கொள்கிறாய் என்பதை பொறுத்தேதான் உன்னுடைய வெற்றிகள் அமையும் நேற்றையும் உன்னை நான் காப்பேன் உன் குடும்பத்தையும் காப்பேன் உன்னை உயர்வு செம்மையாக்குவேன் உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே மனதிலும் அதையே நினைக்காதே அப்பா நான் இருக்கேன் எப்போது நான் உன்னுடன் பேசுவேன் என காத்து அல்லவா நானும் கூடத்தான் உன்னோடு பேசுவதை எனது பாக்கியமாக நினைத்துக்கொண்டு என்னை பார்க்க மாட்டாயா பேச மாட்டாயா ஏங்கிக் கொண்டிருப்பேன் நமக்குள் இருக்கும் பூர்வாந்திர உறவுகள் இன்னும் தொடர்ந்து வருவதால் நாம் தந்தை குழந்தை உறவுகளை புதுப்பித்துக் கொண்டே வருகிறோம் ஒருவரை ஒருவர் புரிந்திருக்கிறோம் நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால் என்னை வணங்கினால் எந்த கஷ்டமும் வராது சுகமாக போகலாம் என்று இது என்ன வாழ்க்கை பிரச்சனை இல்லாவிட்டால் அதற்கு பெயர் வாழ்க்கை கிடையாது பிரச்சனைகளின் மத்தியில் எனது அருளை நான் வழங்கியும் உன்னிருந்தும் சேவை செய்கிறேனே அதுதான் உன் எனது பக்தர்களுக்கு நான் செய்கிற உதவி இதை சற்றும் புரிந்து கொள்ளாது கலங்குகிறார்கள் திட்டுகிறார்கள் ஒரு வீட்டில் என்னை தங்கள் கால்களால் மிதித்து கொண்டே போனார்கள் வழி தாங்க முடியாமல் நான் தவித்தேன் என்ன செய்வது அவர்களை காக்க வேண்டும் என சங்கல்பம் செய்து கொண்ட பிறகு அவர்களை விட்டு போக என்னால் முடியவில்லையே இன்னொரு வீட்டில் என்னை ஓரங்கட்டி விட்டார்கள் மற்றொரு வீட்டில் சோகேசில் அலங்கார பொம்மையைப் போல என்னை வைத்திருக்கிறார்கள் இதெல்லாம் என் மனதை எவ்வளவு பாடுபடுத்துகிறது என்பதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை ஆனால் நீயோ என் குழந்தை என் மீது மாறாத அன்புடன் இருக்கிறாய் இது எனது மனதிற்கு மகிழ்ச்சியை தந்து காலமெல்லாம் உனக்கு நல்ல காவலாக இருக்க வைத்துள்ளது கடந்த காலங்களை திரும்பி பார்க்க சற்று அவகாசம் எடுத்துக்கொள் எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்கிறாய் என்பதையும் காலம் எவ்வளவு தூரம் உனக்கு கற்று தந்துள்ளது என்பதையும் சீர்தூக்கி பார் கூட்டத்தோடு கலகலப்பாக சிரித்த நேரங்களும் தனிமையில் புலம்பி தவித்த காலங்களும் குடும்பத்தோடு சேர்ந்து கழித்த பொழுதுகளும் இல்லாமல் போய்விட்டன நீ சந்தித்த நபர்களில் பலர் இப்போது உன்னுடன் இல்லாமல் போனார்கள் ஆனால் நீ தனிமையில் நடந்த போதெல்லாம் தடம் பதிக்காமல் உன்னோடு நான் வந்த சமயங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல நீ நடந்து வந்த போதும் பாரதி சுமந்திருக்கிறாய் உறுதியுடன் காப்பாற்றினேன் சோதனையின் போது உன்னை புடமிட்டு உன் நம்பிக்கையை திடப்படுத்தினேன் இத்துடன் நீ ஒளிந்து விடுவாய் என உனக்கு விரோதமாக பேசினார்கள் நானோ உன்னை அவர்கள் கண் முன்பாக உயர்த்தி நன்மைகளை செய்தேன் கடனில் மூழ்கி விடுவாய் என்றார்கள் நான் உன் கடன்களை அழைத்தேன் உன்னுடைய பிள்ளைகள் நிலைமை ஐயோ அதோ கதி என்றனர் நானோ உன் பிள்ளைகளை நிலைப்படுத்தினேன் மத்தெகித்தவர்களுக்காக தாய் தந்தையாகவும் அனாதையாகவும் புகலிடமாகவும் இருக்கிற நான் உன்னை என்னுடைய குழந்தையை பொக்கிஷமாக காத்தேன் நீ சிறு சிறு தவறுகள் செய்த போதும் அதற்காக மனம் வருத்தப்பட்ட போது அதை மன்னித்தேன் பிறரை குறித்து பேசிய போதும் வஞ்சனைகள் இல்லாததால் வரும் பாவத்தை தடுத்தேன் துன்பக்கடல் உன்னை மூழ்கடிக்க துணிந்தபோது நானே கை நீட்டி உன்னை கரையேற்றின சத்குரு தனிமையாக இருந்தபோது உனக்கு வீடு வாசல் உறவு என வாழ்க்கையை கொடுத்தேன் வம்பு வழக்குகளை உனக்கு சாதகமாகவே செய்தேன் எல்லோரும் தங்கள் செல்வத்தை குறித்தும் செல்வாக்கை குறித்தும் பெருமை பாராட்டினார் நீயோ அடக்கமாக உனது நாவை காத்து வந்தாய் எல்லோரும் எனது ஆலயத்தில் அங்கே தங்களுக்கு முன்னுரிமை தேடினார்கள் நீயோ என் தயவை வேண்டி பிரார்த்தனை செய்தாய் எல்லோரும் தம் துயரத்தை போக்க வேண்டி கதறினார்கள் நீயோ எனது கட்டளைப்படி அவற்றை சகித்தாய் நான் நன்மை செய்யும் நாளுக்காக காத்திருந்தாய் உன் கண்ணீரின் கலவை நான் அளந்து பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை செய்தேன் என்னை நம்பி பொழுதை கழித்தாய் நானும் உன்னுடன் இருந்து உன்னுடன் பொழுதை கழித்தேன் இத்தனை காலமும் உன்னுடன் வாழ்ந்த நான் உனக்கு அனைத்திலும் முதிர்ச்சி ஏற்பட்டதால் உன்னை விடப் விடப்போகிறேன் இதோ நன்மையையும் தீமையையும் உன் முன் வைப்பேன் தேவையானதையும் தேவையற்றதையும் உன் வாசலில் வைப்பேன் நல்லவர்களை மட்டுமின்றி கெட்டவர்களையும் உன் அருகே அனுப்புவேன் உனக்கு எது நல்லதோ எனக்கு எது பிடிக்குமோ அதை தேர்வு செய்து உன்னை காப்பாற்றிக்கொள் சிறிதும் தயக்கம் காட்டாமல் வேண்டாதவே உன் வாசலுக்கு வந்தால் விரட்டிவிடு பொல்லாப்பு பேசுகிறவர்கள் உன்னை அணுகினால் நல்ல வார்த்தைகள் சொல்லி விலகி சொல் இப்படியே நன்மைக்கு நன்மை செய்து தீமை வரும்போது அதற்கு விலகி செல்வதை வழக்கமாக கொண்டிரு நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகி செல்ல மாட்டேன் என் குழந்தை உன்னை காப்பதற்காக நான் எப்போதும் உன்னுடன் வரவேண்டியிருந்தது இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் பாதுகாப்பேன் உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரியகாரியாகி உனக்கு வெற்றிகளை தர செய்வேன் தடைகள் வரும்போதெல்லாம் தாய் பறவை தன் குஞ்சிகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பதைப் போல் உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டேன் அதை தவறாமல் செய்வேன் துக்கம் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயம் காப்பாற்றுவேன் செய்து உன்னை வழி நடத்தி அற்புதங்களையும் மகிமைகளையும் மற்றவர்கள் உணர்ந்து உனது நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து இதோ நீ உயர்வதற்கும் உன்னால் மற்றவர்கள் உயர்வதற்கும் உனக்கு ஒரு உபாயம் கற்றுத் தருகிறேன் அந்த உபாயம்தான் பிரார்த்தனை அந்த பிரார்த்தனை இரண்டு விதமாக செய் ஒன்று அந்தரங்கமானதாக இருக்கட்டும் அடுத்து பிறருக்காக இருக்கட்டும் எல்லாம் அப்பாவுக்கு தெரியுமே பிறகு எதற்காக நான் கேட்க வேண்டும் ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என மனதிற்குள் யோசிக்காதே மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை உன் இதயத்தை வலுப்படுத்தும் உன்னுள் இருக்கிற என்னை வெளிப்படுத்தும் வெளியே வாய்விட்டு சொல்லப்படும் பிரார்த்தனைக்கு எப்போதும் சக்திகள் அதிகம் அந்த பிரார்த்தனை மந்திரமாகி மற்ற சக்திகளை அடக்கிவிடும் வல்லமை பெற்றதாகும் வெளியே சொல்லுகிற பிரார்த்தனையை அது எந்த நேரத்திலும் பிறருக்காக செய் அது அவர்கள் இதயத்திற்கு ஆறுதலை தரும் அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை போக்கும் எப்போதும் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு எனது நாமத்தை ஜமம் செய் தொடர்ந்து நாம ஜபம் செய்யும்போது மனம் உரிமைப்படும் அதன் பிறகு துதிப்பாடல்களால் என்னை துதி அந்த இடத்தில்தான் நான் வந்து வாசம் செய்வேன் அதன் பிறகு எனது புனித நூலில் இருந்து வசனங்களை எடுத்து எனது திருவாய் மொழிகளை படி அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் உனக்கானது என உறுதிக்கொள் பிறருக்காக பிரார்த்தனை செய்யும் போது இந்த வாக்குறுதிகள் அவர்களுக்கும் உரியது என்பதை எடுத்துக்கோரு கோரு அவர்களை என் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்று அதன் பிறகு அவர்களுக்காக வேண்டுதல் செய் இவ்வாறு நீ செய்தால் அதை விரும்பி கேட்பேன் முப்புரி நூல் சீக்கிரத்தில் அருந்து விடாது என்பார்கள் கூட்டாக சேர்ந்து என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் போது ஏற்படுகிற பலன் இதுவே உங்களில் யாரேனும் ஒருவருடைய பூர்வ கர்மா பாவமுள்ளதாக இருந்தால் மற்ற புண்ணியசாலிகள் தங்க புண்ணியத்தாலும் என்னை நோக்கி செய்கிற பிரார்த்தனை வலிமையாலும் பலம் இல்லாதவர்களின் பாவங்கள் விளக்கப்படும் உங்கள் வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு நல்லதை செய்வேன் ஒவ்வொரு பிரார்த்தனையின் முடிவிலும் எனக்கு நன்றி கூறு நீ கூறுகின்ற நன்றி என் வடிவில் மற்ற தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் அவர்கள் உனக்கு நல்லது செய்ய வழி திறக்க வகை செய்வேன் நான் உனக்காக என்ன செய்வேன் என்று கேட்டாய் இதிலிருந்து புரிந்து கொண்டாய் நீ எனக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இதில் கூறியுள்ளேன் நல்லதை செய் நல்லதே நடக்கும் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளில் சூழ்ந்து எது நிலையுள்ளது நிலையில்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் செய்ய வைக்கின்றது யுத்த காலத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுத பாணியாக நிற்கிறாய் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரத்தில் நிகழ்ந்துள்ளது கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது தெரிய வந்தது போல்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய் நான் இருக்கையில் நீ எதற்கும் பயப்படாதே என் துணை உனக்கு எப்போதும் உண்டு உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன் உன்னை விட்டு நான் விலகி போக மாட்டேன் என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ உன்னை போன்ற மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள் என் வார்த்தை மீது நம்பிக்கைவை என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம் உன்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை ஒரே முகம்தான் அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன் உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும் உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதிப்பேன் வாழ்க்கையில் ஜெய்ப்பாய் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிரித்த உணர்வை ஏற்படுத்தும் அதுதான் நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு உன்னை என் காப்பேன் உன் வாழ்வில் நீ நினைத்த அனைத்து முன்னேற்றமும் வந்து சேரும் எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே எல்லாம் சரிவர அமைய போகிறது உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்றும் இருப்பேன் வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை அறியாமல் தேவையில்லாத மாய என்ற ஆசையில் எல்லோரும் பிடித்து போயிருக்கிறார்கள் பிறகு எனக்கு ஏன் இந்த வழி என்றால் கூர்மையானது என்பது மறைந்து இருக்கும் சில விஷயங்களில் அதை உள்புறமாய் திருப்பி பார்த்தால்தான் தெரியும் மேலே படந்து இருக்கும் நிலையில்லா பொருளை ஏற்று அதனால் நீங்களே உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் கண்ணில் தூசி விழுந்தால் அதை ஒரு நிமிடம் கூட உங்களால் தாங்க முடியவில்லை ஆனால் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் உங்கள் ஆன்மாவை தூசி என்று தேவையில்லாமல் எல்லா விஷயங்களையும் குவித்துக் கொள்கிறீர்கள் அது எவ்வளவு வழியை அனுபவிக்கும் என்று யோசித்து உள்ளீர்களா இந்த ஆன்மா என்பது கடவுள் படைத்த மிகப்பெரிய பெரிய பிரபஞ்சத்தின் பொக்கிசம் அதனுடைய சிறப்புகளை உணர்ந்து நேர்மறை வழியில் அதனை ஊக்குவித்து அதை மரியாதை செய்யுங்கள் நான் உன் கூடவே இருக்கும் ஏன் இந்த கவலையும் கண்ணீரும் நான் இருக்கிறேன் உனக்கு நல்லதே நடக்கும் தர்மத்தின் படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்காதே நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும் அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம் உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய் அப்பர் பெற்றவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மகிழ்கிறார்கள் உன்னை எப்படி குழம்பு செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள் உன்மேல் உண்மையான அம்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள் அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்கள் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயம் வரும் எதற்காகவும் விரக்தி அடையாதே பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு யாரையும் இகழ்ந்து பேசாதே எவரையும் துச்சமாக கருதாதே நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களை போய் சேரும் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன் என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் பிள்ளை நீ உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனமிட்டு பேசு தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையில் இருந்து போக்குவேன் நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் எத்தனையோ கடந்து விட்டாய் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உனக்கு பொற்காலமே உன்னை வந்தித்தவர்கள் குறை கூறியவர்கள் நீ வாழக்கூடாது நினைத்தவர்கள் முன்பு நீ ஜொலிக்கப் போகிறாய் சற்று பொறுமையாக இரு என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போக மாட்டேன் நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய் அதற்கு நான் பொறுப்பு நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய கர்ம வினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன் உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன் அதுவரை நீ அமைதியாக இரு நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் நீ எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய் உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன் ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றுத்தார்கள் சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாய் எவர் மீதும் கோபம் கொள்ளாதே அது கொடியது உதவி புரிவர்களிடம் மட்டும் அல்லாமல் உதாசீனப்படுத்துவர்களையும் கூட ஏன் அனைவரிடமும் அன்பாக பேசக்கூடாது நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல் நீ அதை அடைய நான் துணை நிற்பேன் இது என்னுடைய சத்திய வாக்கு நான் உன் முன்னேதான் சென்று கொண்டிருக்கிறேன் நீ என் பின் கையை பிடித்து வா உன் செயல் அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருப்பேன் நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என்னுடைய பிள்ளை நான் வருவேன் கலங்காதே உனக்காக எங்கும் வருவேன் இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் காண்பாய் மனம் தளராதே நம்பிக்கை அசராத பக்தி இவை இரண்டுமே எப்பொழுதும் உங்களுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள் ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல காற்றின் மீது உள்ள நம்பிக்கையையும் நூலின் மீது உள்ள பொறுமையையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது அதே போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கை பொறுமை மட்டுமே ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டுமென்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான் அதே நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும் அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து சேருகிறது இதே போன்றுதான் உங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்கள் குறிக்கோளை நோக்கி மட்டுமே நீங்கள் செல்ல வேண்டும் இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன் அவனுடைய லட்சியத்துக்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன் எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழக்க வேண்டாம் என் மீது நம்பிக்கைவை உன் வெற்றியை நான் அமைத்து தருவது இது உறுதி என் வார்த்தைகள் மீது நம்பிக்கைவை வருவது வரட்டும் போனது போகட்டும் எனது பாதங்களை உறுதியாக பற்றிக்கொண்டு கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் ஒன்றியிரு உள்ளம் உயிர் இவற்றால் என்னை நம்பு அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய் உன்னை தாங்கும் கம்பாக நான் என்ற உன்னிடத்தில் உன் சாய்தேவாவை நீ எப்போது நீ கன்றாயோ நான் என்ற சொல்லுக்கு சாய்தேவா என்ற சொல்லை அர்த்தம் கண்டாயோ அந்த நொடி உனக்காக நான் இருக்கிறேன் அதற்கு முன்பாகவும் சரி அதற்கு பின்பாகவும் சரி என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் இந்த துவாரகமாயின் தாயின் பிள்ளையாய் வாழ்வாய் என் பரிபூரண அருள் எப்போதும் உண்டு உன் கண்ணீரை துடை உன் கண்களில் இருந்து கண்ணீர் வழியக்கூடாது இது என் உயிராய் நினைக்கும் உன் சாய்தேவா உன் சாயப்பா உன் துவாரகமாய் தாயின் மீது ஆணை நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக யாழ்வாய் நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உன் பிரார்த்தனைக்கு பதில் அளிப்பேன் கவலைப்படாதே நான் உன்னை பெற்று எடுத்திருக்கிறேன் இந்த வாரம் நல்ல செய்திகள் பதிலளிக்கப்பட பிரார்த்தனைகள் தீர்ப்பு முனையாக உன்னை வந்து சேரும் அற்புதங்கள் மற்றும் அனுகூலங்களால் இந்த வாரம் நிரம்ப போகிறது கவலைப்படாதே நான் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன் நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது நான் என் பக்தர்களின் பிடியில் தான் இருக்கிறேன் அவர்கள் பக்கத்தில் நிற்கிறேன் எப்பொழுதும் அவருடைய அன்பை தாகத்துடன் நாடுகிறேன் துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடோடி வருகிறேன் என் பிள்ளைகளுக்காக நான் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து அவர்களை காப்பது என்னுடைய கடமை கவலை என்று இரு சந்தோஷமாக இரு